டியர் கார்டனர்ஸ், நான் இப்போ வந்து குட்டி குட்டி மீன் வச்சுருக்கேன், கப்பி மீன். அதுக்கு நான் ஃபுட்டு போடுறேன். இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் தூளாக இருக்கிற ஃபுட்டு கொடுத்துருக்காங்க. எங்கெல்லாம் மீன் வருதான்னு பார்க்கலாம் நம்ம. இந்த பக்கமும் கொஞ்சம் போடுறேன். இது வருது பாருங்கள் ஒரு மீன். நான் காலையில் வேற போட்டேன், இப்போ வேற போட்டிருக்கேன். அதனால் அதுங்களுக்கு பசிக்கலையா என்னன்னு தெரியல. ஆனால் நிறைய மீன் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், கிளார் அடிக்குது. அது பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இது ஒன்று இருக்குதா? தண்ணி நல்லா தெளிஞ்சிருக்கு. மற்ற மீன்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. இந்த மாதிரி தண்ணி தெளிவாக இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணணுங்க. இதெல்லாம் வாட்டர் பிளான்ட்ஸ் தான், குட்டி குட்டியாக போட்டிருக்கேன் பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி ஒரு வாட்டர் பிளான்ட் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், 3 மீன் தெரியுதா? 4 இருக்குன்னு நினைக்கிறேன். காலையில் ஒரு குட்டி இருந்தது, நான் வாங்கிட்டு வந்தப்போ அந்த குட்டியே கிடையாது. ஆனால் ரொம்ப குட்டியோண்டு ஒன்று பார்த்தேன். அதுக்கு நான் வாங்கிட்டு வந்தப்புறம் குட்டி போட்டிருக்கோம் போல இருக்குது. ஸோ இது மல்டிப்ளை ஆகுமான்ட்டு நான் பார்த்துட்ருக்குறேன். எப்படி இருக்குது எங்கள் வீட்டு குளம்? மன்னர்கள் காலத்து குளம் மாதிரி இதை ஆக்கலாம் அப்படின்ட்டு பண்ணியிருக்கேன். லில்லியும் இருக்குது, லோட்டஸும் இருக்குது. லில்லி வந்து அப்படியே தண்ணியிலே மிதங்குது, லோட்டஸ் மட்டும் மேல் நோக்கி நீண்டு வருதுங்க. லில்லி வந்து அப்படியே தண்ணிக்கு மேலே தான் படர்ந்துட்டு இருக்கும் போல் தெரியுது. ஆனால் நல்லா அந்த வாட்டர் பிளான்ட்லாம் நல்லா செட்டில் ஆகிருக்கு இன்றைக்கி பார்க்கும்பொழுது ஓரளவுக்கு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.